அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டே கான்ஃபிடென்ட்டாக வாங்கினாங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெரி கான்ஃபிடென்ட்டாக வாங்கினேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் மிஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் டுவெண்ட்டி செவனில் உங்கள் நேம் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு ஃபோர் பிளேஸில் உங்கள் நேம் இருக்கலாம். இதுக்கு எல்லாம் ஒரே காரணம் என்ன அப்படின்னா, நீ எங்கேருந்து வர்ற எப்படி இருந்து வரலாம் கிடையாது, விடாமுயற்சியோடு இருக்கிறியா. விடாமுயற்சியோடு இருந்தீங்க அப்படின்னா விஸ்வரூப வெற்றி கன்ஃபார்ம். எஸ்ட் லாங் டேர்மாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து one and half years prepare பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸு மூணு மணி நேரத்தில் தாங்க லைஃபவே நம்ம வந்துட்டு இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு நானூற்றம்பது நாள் ஐநூறு நாள் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணது மூணே மூணு மணி நேரம் வந்து உங்கள் லைஃப்பை டிசைட் பண்ணுங்க. அப்போ அதுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னா, my side நான் எப்படி ப்ரிப்பேர் ஆகணுங்கிறத உங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட் எடுக்கிற நாலு கொஸ்டின் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தெரியாதுங்க. இது வந்துட்டு வழக்கமாக நடக்கிறதாங்க. டிஆர்பி கொஷினில் ஃபஸ்ட்டு நாலு அஞ்சு கொஷின் உங்களுக்கு தெரியாது, எடுத்த உடனே முடிச்சுருவாங்க. உன்னை முடிச்சு விட்டாங்க நீ நினச்சிருவேன், ஐயோ இது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலையே, நான் வந்து ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டனே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்து கொஷின் நீங்கள் அவுட் ஆகிடுவீங்க. வெளியே முடிச்சுட்டு வந்து பார்ப்பீங்க, ஐயோ இந்த கொஷினை விட்டனா, அச்சோ இந்த கொஷினை விட்டனா, ஐயோ இது ஈஸி அது ஈஸி. ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணிருப்பீங்க, பதட்டப்பட்டு மிஸ் பண்ணியிருப்பீங்க. Yes, a very warm afternoon to one and all who actually watching here. My name is Karalan. நான் வந்துட்டு கரூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவன். என்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரன். அவங்க நீங்கள் வந்து இந்த ஈஸி பாஸ் சேனல் வந்து அவர் தான் வச்சுருக்காரு. அவரு நானும் ரொம்ப திக்கு. அவர் இந்த டைம் டிஆர்பியில் வந்துட்டு காட் it expect பண்ண மார்க் பண்ணல, பட் குவாலிஃபைட் ஆகிட்டாரு. பட் அவர் மேலே நான் ரொம்ப ஹோப் வச்சுருந்தேன், கன்ஃபார்ம் அவர் கிராக் பண்ணிடுவார் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் வந்து ஒன் ஆஃப் the my பிரதரோட பிரதருங்கிற வார்த்தை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பிரதர்னா கூட ஒரு பிளட் ரிலேஷனோட முடிஞ்சிடும். But is very closest, that's what I'm saying. Okay, நான் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து டிஆர்பி கிளியர் பண்ணேன். ஃபஸ்ட் அதை அவங்க சொல்லிடுறேன். பட் இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஸ்கூலிங்ல என்ன பண்ணேன் அப்படின்னு very important. One to twelfth வரைக்கும் நான் படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க. There is no doubt. Twelfth முடிக்கும் போது கூட வந்துட்டு I have doubt over A B C D. இது வந்துட்டு எக்ஸாக்ட் ரேட்லாம் சொல்ல கிடையாதுங்க. டென்த்துலேயுமே நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெரிய மார்க்லாம் நான் ஒன்றும் எடுக்க கிடையாதுங்க. டென்த்தில் நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி கூட பார்த்துங்க, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மார்க் தான் எடுத்திருக்கேன் டென்த்தில். டுவெல்த்லேயுமே வந்துட்டு நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெரிய மார்க்கில் ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கிறேன். பட் காலேஜஸ் போகும்போது அப்படியே கொஞ்சம் என்னையும் நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன். பட் இந்த டிஆர்பி எக்ஸாம்பிள் எப்படி வரணும் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, பூவா சாப்பிடணுங்களே. ஏன்னா I am coming from very interior வில்லேஜுங்க. என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் வந்துட்டு சொல்ல போனால் நாலு நாள் கூட சொல்லிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு வெரி புவர். காலேஜுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃபீஸ் பே பண்ணேன். அதே படித்தது எல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸ் தான். ஒவ்வொரு காலேஜில் வந்து இந்த சப்ளை வேலைக்கு போகிறது, ஹோட்டலில் வேலை பார்க்குறது, இது அனைத்து வேலையும் நான் பார்த்துருக்கேங்க. I did all the jobs.
பார்த்துருக்கேன். நான் பார்க்காத வேலைன்னு ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்தாச்சுங்க. ஆனால் ஃபைனலாக என்ன டிசைட் பண்ண அப்படின்னா, இப்படியே லைஃப் ஓடிடக்கூடாது, நம்ம வந்துட்டு கன்ஃபார்ம் எக்ஸாம் கிரே கிராக் பண்ணி நம்ம வந்து வந்துடணும்னு பார்த்தா நம்மள்ட்ட வந்து அந்த எபிலிட்டி இல்லைங்க. எபிலிட்டி இல்லை அப்படிங்கும்போது, ஏன்னா படித்தது எல்லாமே கவர்மெண்ட் தான். ஸோ நம்ம வந்துட்டு ஏதாச்சும் கோச்சிங் கிளாஸ் போகலான்னு பிளான் இருந்துச்சுங்க. அதே மாதிரி கோச்சிங் கிளாஸ் போனோடனே பயந்துட்டேங்க. ஏன்னா அங்கே இருக்கவங்க வெரி ஷார்ப்புங்க, பக்காவாக படிக்கிறாங்க, நம்மளுக்கு அப்படியே பதறதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுங்க. பட் ஆனால் ஒரே விஷயம் டிசைட் பண்ணேன், வாழ்றதா சாவாதா ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும். நல்லா வாழணும், கெத்தா வாழணும் அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் ரெண்டு வருஷம் வந்துட்டு நம்ம லைஃப்பை வந்துட்டு என்ன பண்ணுங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு ஒரு அடுத்த வேர்ல்டு சொல்ல போனால் செவ்வாய் கிரகத்தில் போய் உட்காந்து படிக்கிற மாதிரி உலகத்தில் எங்கேயும் டிஸ்டர்ப் ஆகாத ஒரு டிசைட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு காசு கிடையாதுங்க. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைவேட் காலேஜில் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு கொடுக்குற சம்பளம் ரொம்ப கம்மிங்க. சிம் சிம்பிளாக சொன்னால் கொத்தனார் காசு அதிகங்க. ஒரு கொத்தனாருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுவாங்க ஒரு நாளைக்கு. ஆனால் நாங்கள் கொடுத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாங்க. ஒன்றும் பண்ண முடியலங்க, மெட்டீரியல் கூட கொடுக்க முடியலங்க. பட் அந்த அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான சோர்ஸ் புக்லாம் வச்சு சர்டன் கன்ஃபார்ம் கோச்சிங் கிளாஸ்லாம் போனாங்க. இல்லைன்னா போய்லாம் சொல்லுவாங்க, கோச்சிங் கிளாஸ்லாம் போனாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் வந்துட்டு எல்லாம் ஆஸ் யூஸ்வல் தான் படித்து முடிச்சிட்டோம், பண்ணிட்டோம். இந்த டைம் டிஆர்பி கிளியர் பண்ணிடணும்னு பார்த்தா செவன்ட்டி ஃபோர் மார்க் வந்துச்சுங்க. என்னோட கம்யூனல் ரேங்க் கிடைக்கலங்க. அதுக்கப்புறம் தான் ரியாலிட்டியே புரிய வந்துச்சு. என்ன புரிய வந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு அலைஞ்சிருப்போம் போல, ஆனால் உண்மையாக படிக்கலைங்க. அப்போ எப்படி நான் படிக்கணும்னா, ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் கன்ஃபார்ம் படிக்கணுங்க. ப்ராமிஸ் ஆன் புக்குங்க. இந்த புக்கு மேலே நான் படிச்சு தான் வந்திருக்கோம். ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரத்துக்கு நீ கம்மியாக படிச்சீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ராக்லேயே இல்லைங்க. ஏன்னா இப்போ கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அப்ளைடாக கேட்குறாங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆண்ட்ரோ மார்வலோட டு his high mistress, இப்போ who is written by this that that's what நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் முன்னாடி இருந்த டிஆர்பிஸ்லாம். இப்போ இருக்க டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் எல்லாமே அப்ளைடுங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரிங்க. கண்ணை கட்டி காட்டெலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்துட்டு ஏகப்பட்ட அகாடமிக்கோட சோர்ஸ்லாம் வச்சிருப்பீங்க. You spend lot of money ஆனிட்டுங்க. ஏகப்பட்ட பணம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே கையில் வச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட ஒரே விஷயம் என்ன மிஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்புங்கிற ஒரே விஷயம் மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது is not இம்பார்ட்டன்ட்டுங்க. ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் கொஷின் உங்கள் மண்டையில் ஏற்றுனீங்களா அப்படிங்கிறது கொஷினுங்க. நீங்கள் அதை மட்டும் ப்ராப்பராக பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ராக்ல இருப்பீங்க. My side எல்லாம் பிளான் பண்ணியாச்சுங்க. நீங்கள் நினச்ச மாதிரி பதினாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு படிக்கிறோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. மூணு நாள் தாங்க போச்சு. நாலாவது நாள் எங்கனாச்சும் விட்டுட்டு ஓடிடலாமா, இதெல்லாம் நமக்கு தேவையான. வீட்டில் வந்து அம்மா வந்து என்ன வேலைக்கே போக மாட்டேன், உட்காந்து படிச்சுக்கிட்டே கிடக்குற, வயசு என்ன ஆகுது, இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு ஆகுது, என்னதான் பண்ண போற அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இந்த சைடு தம்பி அண்ணா இருக்காங்க. எல்லா பேருமே ஃபேமிலி சுச்சுவேஷன் நம்ம வந்து வச்சு செய்யுதுங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல எடுத்துருக்குன்னு எடுக்க முடியலங்க. ஈவன் சரி விட்டுறலாமான்னு நினைச்சா அடுத்த ஸ்டெப் தான் பயமா இருக்குங்க லைஃப். ஏன்னா இருக்கிற ரிமைனிங் ஒரு முப்பது வருஷம் நான் எப்படி வாழ போறோம் அப்படின்னு சத்தியமா தெரியலங்க. ஸோ அதுக்கு மறுபடியும் என்ன பண்றது, there is no வே, கதவெல்லாம் லாக் பண்ணி உள்ளுக்கு உட்காந்து தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சுங்க.
இப்போ இந்த fourteen hours per day prepare பண்ணுறது அப்படிங்கிறது, அதுக்கு செவனையும் நம்ம என்ன பண்ணலாம்னா என்ன பண்ணலாம்னா வந்துட்டு எங்கனாச்சும் தாண்டி விழுந்துடலாம் கூட தோணுங்க. ஏன்னா நீ ஒவ்வொரு பாயிண்டாக உள்ளே ஏற்றும் போது உங்கள் பிரெயினில் இருக்கிற ஆக்சுவலாக வந்து என்னன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு வெற்றிடம் ஏற்படுங்க வாழ்க்கையில். நம்ம இதெல்லாம் வருமா வராதா, இருக்குமா இருக்காதா, பண்ண முடியுமா முடியாதான்னு அத்தனை கேள்விங்க. ஆனால் ஒரே விஷயங்க, டிஆர்பி நூற்றி ஐம்பது கொஷின் வைக்க போகிறாங்க. அதில் நீங்கள் வந்து எடுக்க போகிறது நூறு கொஷினுங்க. அவன் வந்து ஒரு லட்சம் பேர் கூட எழுதிட்டுங்க. நம்மளோட தேவை என்னது? நூறு மார்க், நூறு கொஷின் தான் நம்மளுக்கு காம்படிட்டிவ். அப்போ நீங்கள் என்ன பண்ணுன்னா வின் your self, நீ உங்களை வின் பண்ணணுங்க. அப்படி வின் பண்ணா தான் வாழ்க்கையை வின் பண்ண முடியுங்க. ஓகேங்களா? நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுல தாங்க நம்ம வந்து எல்லா பேரும் எங்கே வந்தாலும் ப்ரிப்ரேஷனுங்கிறது very important. Prepare yourself for the competitive examination அப்படிங்கிறது அது வந்துட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் தாங்க. அந்த ப்ராசஸை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னோட சைடு நான் எப்படி பண்ணி சக்ஸஸ் ஆனேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஏதாச்சும் ஜாப்ல இருந்தீங்கன்னா தயவு செய்து பாசிபிள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை குவைட் பண்ண பாருங்கள். அதை விடுறதுக்கு வழி என்னன்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்டு நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷன் எக்ஸாம்ங்கிறதே மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்க. ஏன் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறேன் அப்படின்னா இந்த பிகினிங்லாம் ஜாயாக தாங்க இருக்கும். ஆனால் உள்ளே போக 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 நீங்கள் இன்டெப்த்தாக போகும்போது உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும். அது ஒர்க் பண்ண ரொம்ப டிஃபிகல்ட் பண்ணுவீங்க. அப்புறம் அங்கிட்டும் பார்க்க முடியாது, இங்கிட்டும் பார்க்க முடியாது. ஃபைனலாக அப்படியே போயிடலாம், மைண்ட்ஸ் எல்லாம் வந்துடும் நம்மளுக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஜாப் இருந்தால் ஜாப்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் குவைட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ட்ரை இது பண்ணுங்க. That's very important. இன்னொரு விஷயம், அந்த ப்ரிப்பரேஷன் முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னா, ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி நீங்கள் எப்போதுமே எக்ஸாம் வந்து வந்தவொடனே ரெடி ஆக முடியாதுங்க. அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு லாங் ப்ராசஸாக இருக்கணும். ஒரு லாங் ப்ராசஸ் இருக்கணும் அப்படின்னா பிஃபோர் எக்ஸாமினேஷன் முன்னாடி நீங்கள் ரெடியாக அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர்னாச்சும் நீங்கள் எடுத்துக்கணும். ஓகே, எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒன் இயர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் எப்படி ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்துட்டேங்க. ஒரு தனியாக மாதம் ஆயிரம் ரூபா அந்த வீடு தனியாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு பிளான் போட்டேங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு பிளான் போடுறோம். அது உண்மைதாங்க. அந்த பிளானை வந்து போடுறது ரொம்ப எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யலைன்னா கன்ஃபார்ம் அதை ஊற்றிக்கிங்க, அது எந்த டவுட்டுமே இல்லை. நூற்றுல ஒருத்தங்க வேணால் ஃப்ளூக்கில் அடிச்சிருந்துக்கலாம், மித்தபடி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் அடிக்க முடியாதுங்க. இது எல்லாமே சும்மா சொல்லிக்கலாங்க. ஆனால் ஒரு பிளான் போடணும். அந்த பிளான் பர்ஃபெக்டாக போடணுங்க. நான் எப்படி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் டேபிள் போட்டேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஆறு மணி நேரம் தூங்க போகிறோம் நைட்டில். பகலில் வந்து ரெண்டு மணி நேரம் தூங்க போகிறோம். மொத்தம் எட்டு மணி நேரம் தூங்க போகிறோம். ரிமைனிங் பதினாறு மணி நேரம் இருக்குது. இந்த பதினாறு மணி நேரத்தில் நம்ம வந்துட்டு நாலு மணி நேரம் நம்மளோட வேலையை பார்த்துக்கிறாங்க. நாலு மணி நேரம் நம்மளோட வேலையை பார்த்துக்கிறோம். ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாலு மணி நேரம் ஃபோர்டீன் ஹவர்ஸ் நம்ம கையில் இருக்குங்க. இந்த ஃபோர்டீன் ஹவர்ஸை நம்ம எப்படி எஃபெக்டிவாக பண்ணணும் அப்படிங்கிற ரொம்ப முக்கியங்க. இந்த ஹவரை நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணிட்டு சிலபஸை கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. சிலபஸை எடுத்த உடனே சிலபஸ் ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு syllabus from the beginning to end வரைக்கும் தெளிவாக தெரியணுங்க. ஃபஸ்ட்டு அதுவே வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த சிலபஸ் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு you are starting very good start. ஆக்சுவலாக நல்லா ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ எடுத்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிலபஸ் எடுத்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு போயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா போயம்லாம் வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நீங்க மிஸ் பண்ணிருக்கவே கூடாதுங்க. எல்லா லிட்டரரி டிவைஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. லைக் வந்து paradox, antithesis, oxymorons, literary device like metaphor, simile, personification, onomatopoeia, whatever it is, எல்லா லிட்டரரி டிவைஸும் நீங்கள் நீட்டாக கோ த்ரூ பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஏரியா உங்களுக்கு ஒரு மார்க் பாசிபிலிட்டி இருக்குங்க. இப்போ இந்த போயம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா லைன் பை லைன் நீங்கள் படிக்கணுங்க. அந்த போயம் எப்படி வேணா கொஸ்டின் கேட்கலாங்க. இப்போ இருக்க ugtrb நம்ம கெட் ஷாக்குடுங்க. இப்போ பார்த்த ugtrb இப்போ இருக்க Pgtrb வந்துட்டு டெம்பஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு பத்தாவதுல இருந்து இன்ன வரைக்கும் அந்த டெம்பஸ்ட்டை படிக்கிறாங்க, ஆனால் எடுக்க முடியலங்க அந்த கொஸ்டினை, அந்த அளவுக்கு கேட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க ஒரே ஐடியாவை இப்போ இருக்கும்போது ரிலேனால ஆக முடியாதுங்க. என்னோட லைஃப்ல அதே தான் பண்ணாங்க. ஃப்ரம் the beginning to அந்த போயம் ஜான் கனான்சியேஷன் அப்படின்னா from the beginning to end வரைக்கும் ஒரு லைன் கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு ஐம்பது டைம் படிச்சுக்கோங்க. ஐம்பது டைம் அதை மெமரி பண்ணியிருப்பேன். பிகினிங் என்ன, எண்டிங் என்ன, ரைம் ஸ்கீம் என்ன, அது என்ன அலிட்ரேஷன் இருக்குது, அது என்ன அல்யூஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த போயமை லைன் பை லைன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்கள் லாட் ஆஃப் கொஷின்ஸ் ட்ரை பண்ணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Questions very important. நீங்கள் ஸோ போயம் என்ன பண்ணுறீங்க, டெக்ஸ்ட்டை கன்ஃபார்ம் டச் பண்ணணும், அதோட பேக்ரவுண்டு கரெக்டாக பார்த்துக்கணும், லைன் பை லைன் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு லைன் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா போயம்ல இருந்து ஒரு கொஷின் இருந்து வெரி ஈஸிங்க. மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு லைன் இல்லை முப்பது லைன், ஒரு நூறு லைன் நூற்றம்பது லைன் தாங்க இருக்கும். ஆனால் இதே ஒரு ட்ராமான்னு போனீங்கன்னா முந்நூறு லைன் தான் போங்க. ஸோ போயம் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து லைன் பை லைன் பார்த்துக்கிறது பெஸ்ட்டுங்க. அதோட லைன் சொல்லும்போது ஏ டு ஜெட் நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கணுங்க. தென் வந்துட்டு நீங்கள் எஸ்ஐஸ் வாங்க, பிரான்சிஸ் பேகனாக இருக்கட்டும் இல்லை சார்ல்ஸ் லேம்பாக இருக்கட்டும், இவங்களோட எஸ்ஐஸ்லாம் வந்துட்டு மிஞ்சி போனால் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் பேஜ் தாங்க இருக்கும். அதே மாதிரி அந்த எஸ்ஐயை வந்து நீங்கள் லைன் பை லைன் ஒன்று விடாமல் பார்த்துக்கணும். அந்த எஸ்ஐக்கு முன்னாடி வந்துட்டு அவர் எந்த ஏஜில் வராரு அந்த ஆத்தர், அது அந்த எழு அந்த ஒர்க்கு இது எல்லாத்துக்குமே அப்ளை ஆகுங்க. அந்த ஒர்க்கு எதை பேஸ் பண்ணி வந்திருக்குது, இந்த ஒர்க்கு வந்து எதை சொல்ல போகுது, அது எந்த லிட்ரரி ட்ரெடிஷனில் வருது அப்படின்னு இந்த பேக்ரவுண்ட் எல்லாமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு அந்த எஸ்ஐயை வந்துட்டு நீங்கள் ஒன்று விடாமல் லைன் பை லைன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலையும் கொஸ்டின் எடுத்துடலாங்க. தென் நம்மளுக்கு ப்ரோஸ் அண்ட் நாவல் அப்படிங்கும்போது கேரக்டரைசேஷன் கரெக்டாக தெரியும். இந்த கேரக்டரோட ரிலேஷன்ஷிப் வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. ஒவ்வொரு கேரக்டரோட ரோல் என்னன்னு தெரியும். அதில் மைனர் கேரக்டரோட பார்த்துங்க. லைக் இப்போ இருந்து டெம்பஸ்ட்ல கூட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இதே இதை டூ தௌசண்ட் நைன்டீன்ல கேட்டிருந்தாங்க. ஆர்டிடன் ஆர்டியன் அப்படின்னு ஒரு கேரக்டருங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல கேட்டிருந்தாங்க. அதே கொஸ்டின் வந்து இப்போ டூ தௌசண்ட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர்ல இப்போ கேட்ட டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட டிஆர்பில அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ கேட்டது வேற, இப்போ கேட்டது வேற. நான் கேரக்டர் ஒன்று தாங்க, ஆனால் மைனர் கேரக்டர் டெம்பஸ்ட்டுங்க. ஸோ எந்த ஒரு கேரக்டரையும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கேரக்டர் மிஸ் பண்ணாமல் எல்லா கேரக்டரோட ரிலேஷன்ஷிப் தெளிவாக நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட ஸ்டாண்டர்ட் சம்மரியே படிக்கணும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் பாசிபிள்னா உங்களுக்கு டைம் இருக்குன்னா, இப்போ வந்து one year one and half year இருக்குன்னா you are got a great சான்ஸுங்க. நீங்கள் எல்லா டெக்ஸ்ட்டும் கோத்ரூ பண்ணிடலாங்க. பட் my side அந்த மாதிரி டைம்லாம் கிடைக்கலங்க. நான் எல்லா கேரக்டரும் நல்லா கோத்ரூ பண்ணிட்டேன், அந்த சம்மரி நல்லா கோத்ரூ பண்ணிட்டேன். தென் அந்த அதோட எத்தனை சீனு, அது எந்த ஆக்சுவலாக வந்துட்டு எத்தனை ஆக்ட் வருது, அது எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏ டு ஜெட் பார்த்துட்டேங்க. அது வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. இது வந்துட்டு ட்ராமாவும் நாவலையும் நம்ம பார்த்துக்கணுங்க. சரி, இது எல்லாமே நீங்க வந்துட்டு இப்படி பார்த்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எத்தனை டாபிக் படிக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கு கிரிட்டிசிசம் ஒரு ஏரியா இருக்குங்களே. இப்போ கிரிட்டிசிசம் இருக்குது, அட் the same time வந்துட்டு லிங்குஸ்டிக் இருக்குது. இப்போ இந்த லிங்குஸ்டிக்ல மோஸ்ட்லி வந்து டேரக்ட் கொஸ்டினாக தான் இருக்கும். லிங்குஸ்டிக்ல வெரி டேரக்ட் கொஸ்டின் தான். பட் அதுக்கு என்ன தேவைப்படுது, மெமரைசேஷன் தான் ரொம்ப தேவைப்படும். நீங்கள் ரிப்பீட்டடாக எவ்ரி டே பார்த்தே ஆகணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பர் டே வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா, ஒரு ப்ரோஸ், ஒரு ஒரு போயம் அப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா ஒரு எஸ்ஸே வந்துட்டு ஒரு ட்ராமா, இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாளுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் இதை ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் கோ த்ரூ பண்ணணும். இது எல்லாமே லைன் பை லைனாக பண்ணிட்டு எவ்ரி டே வந்து நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறாங்க, ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஃபோர்டீன் ஹவர்ஸ் படித்தேன், நான் அதை ஃபாலோ பண்ணேன், இதை ஃபாலோ பண்ணாலுமே, ஆனால் அந்த டேயில் வந்துட்டு நம்ம பண்ண விஷயத்தை எப்படி எவாலுவேட் பண்ணுறோம் அப்படின்னா த்ரூ the test தாங்க. நீங்கள் டெஸ்ட் போடும்போது சில பேர்லாம் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, நூற்றம்பது கொஸ்டின் இருந்துச்சு, ஏ அடிச்சிட்டா ஒன் ஹவர் அடிச்சிட்டா சூப்பரா அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அங்கே தான் மிஸ்டேக் பண்ணுறீங்க. நூற்றம்பது கொஷின் அப்படின்னா நீங்கள் அதை நூற்றம்பது கொஷினாக பார்க்கக்கூடாதுங்க. நாலு ஆப்ஷன் இருக்குன்னா ஒரு ஆப்ஷன் வந்துட்டு நீங்கள் ஆன்சர் பார்ப்பீங்க. அப்போ நூ நூற்றம்பதுன்னு சொன்னால் முன்னே கணக்கு போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து முந்நூறு ஆறுநூறு கொஷின் நீங்கள் பார்க்கணுங்க. என்னைக்குமே நீங்கள் ஒரு கொஷினை பார்க்கும்போது நாலு ஆப்ஷன் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். நான் சொல்கிறத கூட நோட் பண்ணி வச்சுங்க, எழுதி கூட வச்சுங்க. If you are going to write any competitive exam, not only T R for any exam, எந்த எக்ஸாம்னா இருக்கட்டுங்க, நீங்கள் எழுத போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு சர்டைன் கொஷின்ஸ் அந்த ப்ரிஸ்கிரைப்டு யூனிட்டோ புக்கில் இருந்து பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நாலு ஆப்ஷனுமே பார்க்குற கொஷின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா you are get ready. So இந்த கொஷின் டெஸ்ட் போட்டு பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் ட்ரை பண்ணுறீங்களோ அதுதான் உங்களை வந்து சக்ஸஸ்க்கு கூட்டி போகும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பிசைட் இன்னொரு விஷயங்க, நம்மளை வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்துட்டு நீங்கள் அந்த கொஷின் போடும்போது அந்த ஃபோக்கஸ்லேயே இருக்க மாட்டீங்க. சும்மா வந்துட்டு மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா அங்கே ஏதோ பார்த்துட்டு இருப்பீங்க, இங்கே ஏதோ பார்த்துக்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு வந்து டெஸ்ட் போடுவீங்க, அதை என்ஜாய் பண்ணுவீங்க, அதை ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் டெஸ்ட் போடும்போது இந்த டெஸ்ட்டை பார்க்குறீங்கன்னா நீங்கள் உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டென்ஷன் அந்த டெஸ்ட்டில் இருக்கணும். அட் the same time இது எங்கேருந்து வந்துச்சுன்னு அந்த ஃபார் எக்ஸாம்பிள் கிவன் த்ரீ ஹவர்ஸா, அந்த த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் உள்ள ஃபோக்கஸ்லேயே இருக்கணும். ஒவ்வொரு ஆப்ஷனாக நீங்கள் திங்க் பண்ணணும். அப்படி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களோட நூறு நியூரான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், உங்களோட கொஷின் டக்குன்னு எடுத்து வந்து கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டு வெல் ஃபோக்கஸ்டாக அந்த சிலபஸ் ஓரியன்டாக, நீங்கள் ரொம்ப அவுட் ஸ்மார்ட்டாக சம்டைம் யோசிப்போம். அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. என்ன படிச்சிருக்கிறோம், நம்ம என்ன மெட்டீரியல் இருந்துச்சு, கொஷின் என்ன இருக்குது, இது எந்த யூனிட், இது என்ன டாபிக், எந்த ஆத்தர், இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு வந்துட்டு நீங்கள் இந்த நியூ கிரிட்டிசிசம் மாதிரி வந்துட்டு யார் வேணால் எழுதிருக்கட்டும், நான் கண்டென்ட் மட்டும் தான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி டீப்பாக போய் அனலைஸ் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அது மாதிரி சில பீப்புளுக்குலாம் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. படித்ததுலேருந்து கேட்குறாங்க, நம்ம அதை டிபெண்ட் பண்ணி அதை கரெக்டாக ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் எஃபர்ட் வந்து ஒவ்வொரு கொஷினும் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லை அப்படின்னா it's a question தான் நம்மளுக்கு இப்போ லைஃப்.
லாங் டேர்மாக வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி ப்ரிப்பேர் பண்ணது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண கொஷின் போகிற எல்லாமே சொல்லியாச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் லாங் டேர்மாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து one and half years prepare பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸு மூணு மணி நேரத்தில் தாங்க லைஃபவே நம்ம வந்துட்டு இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு நானூற்றம்பது நாள் ஐநூறு நாள் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணது மூணே மூணு மணி நேரம் வந்து உங்கள் லைஃப்பை டிசைட் பண்ணுங்க. அப்போ அதுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னா my side நான் எப்படி ப்ரிப்பேர் ஆகணுங்கிறத உங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். டூ டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு ஹால் டிக்கெட் எடுத்து பத்திரமா வச்சிருந்தேங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹால் டிக்கெட். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எத்தனை டைம் பார்த்துருக்கேங்க, போய் கேட்டுக்கு முன்னாடி போய் நின்று ஹால் டிக்கெட்னு பதறுவாங்க, பதறிட்டு நின்று ஓடுவாங்க. நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னாவே கன்ஃபார்ம் அஞ்சு கொஸ்டின் அவுட்டுங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு மறந்துடுவீங்க. அது வர அது நேச்சர். பதட்டப்பட்டாவே சில விஷயம் மறக்குங்க. நீங்கள் வந்துட்டு டூ டேஸ்க்கு முன்னாடி ஹால் டிக்கெட் எடுத்து வச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் டே எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதாக இருந்தால் அதை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ஒரு நல்ல பெரிய மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு டெம்பிள் பக்கத்து நியர்பையில் இருக்குங்களா, அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து சாலிட்யூட் is great medicine மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு தனிமையில் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இருந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரிலாக்ஸாக இருந்துட்டு முடிஞ்சால் வந்துட்டு த டே நைட்டு மட்டும் வந்து சிலபஸை மட்டும் ஜஸ்ட் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணலாம். சிலபஸை மட்டும் பார்க்கலாம். நைட்டு பார்த்துட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக்லாம் நீங்கள் தூங்க போயிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் தூக்கம் வராது. நீங்கள் அப்படியே பரண்டு பரண்டு படுப்பீங்க, அப்படிங்க இப்படிங்க கொஷின்ஸ்லாம் மைண்டில் ஓடிட்டு இருக்கும், வருமா வராதுன்னு தோணும். பட் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் நல்ல ஒரு டீப் ஸ்லீப் முடிஞ்சோடனே நீங்கள் மார்னிங் வந்துட்டு லைட் ஃபுட்டு எடுத்துக்கிட்டு கரெக்டாக சென்டருக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அட்வான்ஸாக நீங்கள் போயிருந்தாங்க. போனதுக்கப்புறம் இது எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணணும், டூ டேஸ்க்கு முன்னாடி ப்ரீ பிளான் பண்ண மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக டிஸ்டர்ப் ஆகாமல். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பதட்டப்பட்டாவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாசிபிலிட்டி இருக்குது நீங்கள் உங்களுடைய டார்கெட்டை விட்டு மிஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா பதட்டப்படாமல் நீங்கள் அடித்தாதான் அந்த டார்கெட்டை கரெக்டாக அடிக்க முடியும், இல்லைன்னா கன்ஃபார்ம் மிஸ் மிஸ் ஆகிடும். That's very important. So நீங்கள் கரெக்டாக வந்துட்டு போயிட்டீங்க. இப்போ சென்டருக்குள்ளே போயிட்டு, அதாவது ஹால் ஹாலுக்கு போயாச்சு. போன முன்னோடனே பதட்டவே படக்கூடாது. நீங்கள் பி வெரி பேஷண்ட், வெரி அமைதியாக உட்காந்து ஒரே ஒரு விஷயம் ஒரு நிமிஷம் நீங்கள் வேணால் ப்ரே கூட பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அதில் உங்களுக்கு பிடிச்சத ஏதாச்சும் ஒரு விஷயம் ப்ரே பண்ணிட்டு நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஃபஸ்ட்டு எடுக்கிற நாலு கொஷின் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தெரியாதுங்க. இது வந்துட்டு வழக்கமாக நடக்கிறதாங்க. டிஆர்பி கொஷினில் ஃபஸ்ட்டு நாலு அஞ்சு கொஷினும் உங்களுக்கு தெரியாது. எடுத்த உடனே முடிச்சுருவாங்க. உன்னை முடிச்சு விட்டாங்க நீ நினச்சிருவ, ஐயோ இது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலையே, நான் வந்து ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டனே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்து கொஷின் நீங்கள் அவுட் ஆகிடுவீங்க. வெளியே முடிச்சுட்டு வந்து பார்ப்பீங்க, ஐயோ இந்த கொஷினை விட்டனா, அச்சோ இந்த கொஷினை விட்டனா, ஐயோ இது ஈஸி அது ஈஸி. ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணிருப்பீங்க, பதட்டப்பட்டு மிஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக எடுத்து கொஷின்ஸ் அப்படியே கோத்ரூ பண்ணிக்கிட்டு எதெல்லாம் தெரியுதோ ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்துடுவீங்க. வந்துட்டு தெரியதை ஃபர்ஸ்ட் எழுதுறீங்க, தெரிஞ்சிச்சு. ரெண்டாவது வந்துட்டு கொஞ்சம் ஆசிலேஷன் இருப்பீங்க. அந்த ஆசிலேஷன் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஏனோ தானோ போய் வைக்கக்கூடாது. ஏன் இது இருக்குது இது இருக்குது அது இதுதான்டா அப்படின்னா வைக்கக்கூடாது.
இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபர்? இப்போ இது ஏன் சாசரையும் கேட்டிருக்காங்க, வில்லியம் லாங்லாண்டையும் கேட்டிருக்காங்க. இப்போ இவரு அவரு என்ன, இவரு வரல, இவரு சாசர் வருது, அப்போ இதுல என்னன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் படித்த ஒன்றரை வருஷம் படித்ததை ஒன்றா கோர்த்து நீங்கள் கன்ஃபார்ம் யோசிச்சாகணுங்க, வேற வழியே கிடையாது. ஆனால் வேற ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை நிதானமாகவும் ஸ்டெடியாகவும், ஏன்னா நீங்கள் அதை கோத்ரூ பண்ணியிருக்கீங்க, கன்ஃபார்ம் எங்கேயோ ஒரு வார்த்தை உங்களுக்கு கிராஸ் ஆயிருக்கும். நீங்கள் படித்த இடத்துலையோ இல்லை நீங்கள் வந்துட்டு அந்த கொஷின் போர்ட்டல் எங்கேனாச்சும் அது கிராஸ் ஆயிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிராஸ் ஆயிருக்கும், கிராஸ் ஆகாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி போடும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, eighty to ninety question attend பண்ணியிருப்பீங்க. ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரில் டேப்புன்னு ஒரு டுவெண்ட்டி கொஷின் இருக்கும். இந்த டுவெண்ட்டி கொஷின் வந்துட்டு எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல, போடுறா பிஏ அப்படிலாம் நீங்கள் போகவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த டுவெண்ட்டியில் டென் கொஷினை நீங்கள் கன்ஃபார்ம் ரிலேட் பண்ணணும். எங்கனாச்சும் ஒரு வார்த்தையோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு மைண்டில் படும், அதை படாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு டீப்பாக யோசிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் யோசிச்சுன்னா கன்ஃபார்ம் ஒரு பத்து கொஷினை வந்து நீங்கள் அடிச்சிருப்பீங்க. அதில் இன்னும் டென் கொஷின் இருக்கும். இந்த டென் கொஷினுமே நீங்கள் விட்டுறக்கூடாதுங்க. அதுவுமே வந்து என்ன பண்ணணும், நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அதை தாண்டியும் நீங்கள் அப்படியே from the beginning to end வரை இருக்கிற சிலபஸ் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்து எந்த இடத்துலடா இது வருது, எதுக்குடா ஏதாச்சும் ஒரு வார்த்தைனாச்சும் அதை வர ட்ரை பண்ணும். அப்படி ஒன் டென் கொஷினை நீங்கள் கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நைன்டி கொஷின் நீங்கள் கிராக் பண்ணியிருப்பீங்க. இப்படி பண்ணியிருந்தா. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்து என்ன சொல்லுவீங்கன்னா, அச்சோச்சோ போயிடுச்சே, வந்ததெல்லாம் போயிடுச்சே, போனதெல்லாம் போயிடுச்சே. நீங்கள் டிஆர்பியில் செவன்ட்டி ஃபைவ் மார்க் மேலே எடுத்துட்டாவே நீங்கள் கெத்து தாங்க, நீங்கள் பெரிய ஆள் தான். கஷ்டப்படாமல் அந்த மார்க்லாம் கிராஸ் பண்ணவே முடியாது. செவன்ட்டி ஃபைவ் மார்க் மேலே நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னாவே நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஏன்னா ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க, அப்போ பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரிங்க. ரிமைனிங் எஜுகேஷன் சைக்காலஜி, எஜுகேஷன் வந்துட்டு வெரி ஓப்பன் கொஷினுங்க, சைக்காலஜி அப்ளைடுங்க. ஸோ சைக்காலஜி ஸ்டாண்டர்டான ஒரு புக்கை பார்த்து நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த ஒவ்வொரு பேஜாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம ஜேபி வாட்சனாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவங்களோட ஒர்க்கை நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா அப்ளைடாக படிச்சிருப்பீங்க. அந்த விஷயம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதை கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும் நீங்கள். இதை வந்து அந்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து டேரெக்டாக எதிர்பார்க்க முடியாதுங்க. அப்ளை பண்ணி கொடுக்கும்போது அட்லீஸ்ட் பதினஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்கன்னா பத்து கொஷினை கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்கன்னா அடிச்சிருவீங்க. எஜுகேஷன் ஓப்பன் கொஷின், எஜுகேஷனும் ஜிகேயும் ஓப்பன் கொஷினுங்க. நல்ல மெமரி இருந்து பை லக் இருந்தால் கன்ஃபார்ம் கிராக் பண்ணிடலாம். ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா, கரெக்டாக இது பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களே ஹண்ட்ரட் மார்க் எடுக்கலாம். ஏன்னா நான் ஹண்ட்ரட் மார்க் எடுத்தேங்க. டுவெண்ட்டி டூவில் வந்துட்டு ஹண்ட்ரட் மார்க் எடுத்தேங்க. என்னோட ரேங்க் லிஸ்ட்டு கூட வந்து நூற்றி எழுபத்தி மூணுங்க. போய் பார்த்தா செக் பண்ணி பார்க்கலாம். டெஃபினெட்லி என் டிஆர்பி போர்டில் இருக்குது, ஆக்சுவலாக வந்து அந்த சிவி லிஸ்ட்டில் இருக்குங்க, ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மெத்தடை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். That's very important. In case சொல் இதை வந்து நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் இன்னொரு விஷயம் யோசிக்கணும். சரி ரைட்டு, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நீங்கள் போயிடக்கூடாதுங்க. ஏன்னா நான் டிஆர்பி எக்ஸாமில் வரும்போது அந்த மேம் ஒன்று நினச்சிக்க மாட்டாங்க. நான் டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணும்போது என் கூடயும் ஒரு மேடம் வந்தாங்க. அவங்க வேறு மேஜர். நான் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் பண்ணேன் ஆனேன். ஆக்சுவலாக அங்கே எனக்கும் அவங்களுக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷம் டிஃப்ரெண்ட்டுங்க. ஓகேங்களா? நான் வந்தது தேர்ட்டி இல்லைங்க, டுவெண்ட்டி நைன் சம்திங். அவங்க வந்து பதினாறு வயசு டிஃப்ரெண்ட்டுங்க. பட் அந்த ஏஜில் வந்தாங்க பார்த்தீங்களா, இத்தனைக்கும் வந்து நினச்சி பாருங்க, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க லைஃப்பில். நம்ம ஒரே ஒரு விஷயம் சிம்பிளாக சொல்லுவோம், என்ன சொல்லுறீங்களா? சூழ்நிலை சரியில்லை, ஏன்னா லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் நான் படிக்கலை, நான் அங்கே படிக்கலை, இங்கே படிக்கலை, இப்படி படிக்கலை, அப்படி படிக்கல. You are blaming yourself. நம்ம நம்மளவே ப்ளேம் பண்ணிக்கிறோம். என்னோட சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு அவங்க பிகினிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ பிகினிங்லேயே சொல்லியிருந்தேன், நான் படித்தது எல்லாமே கவர்மெண்ட்டு தான். டுவெல்த்து வரைக்குமே நான் வந்து அந்த அளவுக்குலாம் ஸ்டாண்டர்ட் கிடையாதுங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நான் என்னை எக்யூப் பண்ணிவிட்டு இந்த சுச்சுவேஷனை வந்து மாடிஃபை கன்ஃபார்ம் ரன் ஆகணும். வாழ்க்கையில் வந்து தேவையோட அளவு உச்சத்தில் இருக்கும்போது உயிரை கொடுத்தாங்க வேலை செய்யணும், வேறு வழியே இல்லைங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்பீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? விடுங்க பார்த்துக்கலாம், ஏதோ ஒரு இன்கம் வருது விடுங்க பார்த்துக்கலாம். வேலையை விட்டிங்கன்னா தாங்க வாழ்க்கையை பற்றி என்னென்னு தெரியும். இல்லைன்னா மாதம் மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வருதுன்னா சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் இன்க்ரிமெண்ட் ஆகி இருபதாயிரம் சம்பளம் வாங்குவீங்க. நான் வந்துட்டு என்னோட டிஆர்பி எக்ஸாமுக்கு வாங்கின கடன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எழுபதாயிரம் ரூபாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் நல்லா டிசைட் பண்ணியிருந்தேன், வேலையை வாங்குறேன், அந்த பணத்தை வந்து நான் கொடுக்குறேன். நான் டிசைட் பண்ணியிருந்தேங்க டிசைட் பண்ணியிருந்தேங்க. அதே மாதிரி got the job and repay that கொடுத்துட்டேன். அது வாங்கி ஏர்ன் பண்ணி நான் கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு தான் அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டே கான்ஃபிடென்ட்டாக வாங்கினாங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி கான்ஃபிடென்ட்டாக வாங்கினேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் மிஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் டுவெண்ட்டி செவனில் உங்கள் நேம் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு ஃபோர் பிளேஸில் உங்கள் நேம் இருக்கலாம். இதுக்கு எல்லாம் ஒரே காரணம் என்ன அப்படின்னா, நீ எங்கேருந்து வர்ற எப்படி இருந்து வரலாம் கிடையாது, விடாமுயற்சியோடு இருக்கிறியா. விடாமுயற்சியோடு இருந்தீங்க அப்படின்னா விஸ்வரூப வெற்றி கன்ஃபார்ம். எஸ்டர்டேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பேப்பருங்க, முடிஞ்சு போச்சுங்க. அதை பற்றிலாம் பேசுறதுக்கு வேலையே கிடையாது. டுமாரோங்கிறது கொஷின் பேப்பருங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. டுடேங்கிறதாங்க நியூஸ் பேப்பரு. நீங்கள் நல்லா ரீட் பண்ணணும், நல்லா லிசன் பண்ணணும். கரெக்டாக இது பண்ணீங்கன்னா டுமாரோ இந்த கொஷின் பேப்பருங்க அந்த வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ நீக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போதும் இப்போ சொல்கிற ஒரே விஷயம் தாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அறுபத்தஞ்சு மார்க் எழுபது மார்க் எடுக்கலாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் நினைச்ச அளவுக்கு ரீச் ஆக முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. ஒரு பர்சன்டேஜ் பை லக்கில் யாரோ ஒருத்தர் வாய்ப்பு கிடையாதுங்க, பை லக்கில் ஏதாச்சும் ஒரு பர்சன்டேஜ் நடக்கலாம், பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நடக்காது. ஸோ நீங்கள் டுடே ஆன்வர்ட்ஸ், இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஆன்வர்ட்ஸ்னாச்சும் you should start the today itself. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் உங்களை பிலீவ் பண்ணுங்க. லைக் மீ, நீங்களும் வந்து லைஃப்பில் வந்து சக்சீட் ஆகலாம். Wish you all the best. Do well. Thank you so much for listening. Please subscribe my friend channel. Thank you. Bye. Bye.